திண்டுக்கல் மாவட்டத்தின் அடையாளமாய் நகரின் மத்தியிலே அமைந்திருக்கக்கூடிய ஆலயம்தான் Annai Abirami Amman Aalayam. அரிதினும் அரிதாகவே ஒரு ஆலயத்தில் இரு மூலவர்கள் இருப்பார்கள். இந்த ஆலயத்தில் இரு மூலவர்கள் வந்த வரலாற்றை பார்க்கலாம். இதற்கு முன்பு திருப்பனங்காடு தாளபுரீஸ்வரர் ஆலயத்தில் இப்படி பார்த்ததாக நினைவு. சரி, திண்டுக்கலுக்கு வருவோம். புராண காலத்திலே இப்பகுதியிலே இருந்த திண்டிமாசுரன் என்ற அரக்கனை சிவன் அழிக்க செல்கையிலே மனம் திருந்திய அசுரன் இந்த பகுதி தன் பெயரால் வழங்கப்பட வேண்டும் என்றும் இறைவன் இங்கிருந்து எப்பொழுதும் அருளாட்சி செய்ய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ள அவனது வேண்டுகோளுக்கேற்ப இந்த பகுதி திண்டீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. ஈசன் பத்மகிரி மலை மீது, அதாவது இங்கிருக்கின்ற திண்டுக்கல் மலைக்கோட்டையின் மீது பத்மகிரீஸ்வரராய் அமர்ந்தார். விழா காலங்களிலும் போர்க்காலங்களிலும் பத்மகிரீஸ்வரரை கீழே கொண்டு வந்து மண்டபத்தில் வைத்து வழிபடுவார்கள். பிற்காலத்திலே விஜயநகர பேரரசர் ஆட்சியின் பொழுது இந்த பகுதியை ஆண்ட அச்சுதராயர் காளஹஸ்தீஸ்வரர் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவரை தினமும் வழிபடுவதற்காக இங்கே ஞானாம்பிகை சமேத காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம் ஒன்றை அமைக்கிறார். விழா காலங்களிலே மலை மேலிருந்து கீழே வரும் பத்மகிரீஸ்வரரை தினமும் வழிபடுவதற்காக பிற்காலத்தில் வந்த மன்னர்கள் இன்னொரு மூலவராய் அன்னை அபிராமி சமேத பத்மகிரீஸ்வரரையும் இதே ஆலயத்தில் எழுந்தருளச் செய்தார்கள். இப்படியாக இந்த ஆலயம் இரு மூலவர்களுக்கான ஆலயமானது. இருந்த போதிலும் இன்றும் அபிராமி அம்மையின் பெயரால் தான் இந்த ஆலயம் இங்கு அறியப்படுகின்றது. சிவன், முருகன், பிள்ளையார், அம்பாளுக்கு உரிய அனைத்து விழாக்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.
கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை. வாய்ப்பு கிடைத்தால் அபிராமி அன்னையினுடைய கடைக்கண் பார்வையிலே சந்தோஷமாய் வாழுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.